Hello friends, welcome to newstamilonline. நம்ம ஒரு கார் வாங்கும்போது அந்த காரோட தரம், பாகங்கள் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு தான் வாங்குவோம். அப்பதான் கார் பராமரிக்கிற செலவு குறையும். பொதுவா குறைஞ்ச பராமரிப்பு கார்கள்னு பார்த்தா அது சின்ன கார்களா தான் இருக்கும். இந்த கார்களுக்கு தான் பராமரிப்பு செலவு குறைவா இருக்கும். ஆனா எல்லா சின்ன கார்களும் குறைஞ்ச பராமரிப்பு கார்களா இருக்காது. சில நேரங்கள்ல இந்த காரை ஏன்டா வாங்கணும் அப்படின்னு ஃபீல் பண்ணுவோம். சில நேரங்கள்ல இந்த காரை வாங்கினதால நான் தப்பிச்சேன் அப்படின்னு சில நேரம் ஃபீல் பண்ணுவோம். இந்த ரெண்டுக்குமே ஒரே ஒரு காரணம் தான் இருக்கு. அது என்னன்னா அந்த காரோட பராமரிப்பு செலவு தான். ஒரு காருக்கு வருஷத்துக்கு 4000த்துல இருந்து 5000த்துக்குள்ள சராசரியா பராமரிப்பு செலவு இருக்கக்கூடிய பட்சத்துல அந்த கார் லோ மெயின்டெனன்ஸ் காரா தான் இருக்கும். இந்த லிஸ்ட்ல இந்தியால குறைஞ்ச பராமரிப்பு கொண்ட டாப் 10 கார்களை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். இந்த லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது MarutiSuzuki Alto K10. Maruti 800க்கு அப்புறமா ஆல்டோ தான் ரொம்ப பிரபலமான கார்னு சொல்லலாம். இப்ப ஆல்டோ 3 தலைமுறையை கடந்து நிறைய புது புது மாடல்களோட வந்திருக்கு. தற்போது K10C இன்ஜினோடையும் கிடைக்குது. இத மேனுவல் கியர் அல்லது ஆட்டோமேட்டிக் கியர் இதுல எது வேணாலும் நம்ம விருப்பப்படி வாங்கிக்கலாம். இந்த MarutiSuzuki காரை ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை அல்லது 10,000 கிலோமீட்டர் ஓட்டுனதுக்கு அப்புறமா சர்வீஸ் பண்ணா போதும். அப்படி சர்வீஸ் பண்ணும்போது முதல் சர்வீஸ் உங்களுக்கு ஃப்ரீயா வந்துரும். ஆனா ஆயில், பிளாக் இது மாதிரி பொருட்களுக்கு மட்டும் நீங்க காசு கொடுக்கணும். இந்த ஆல்டோ K10 காரை 5 வருஷம் வரைக்கும் நீங்க பாத்துக்கிறதுக்கு வருஷத்துக்கு சுமார் 3000 ரூபாய் வரைக்கும் தான் செலவாகும். மாருதி ஆல்டோ K10ல நிறைய ஸ்பெஷலான விஷயங்கள் இருக்கு. இது ரொம்பவே சின்ன கார், அதனால நீங்க எங்க வேணாலும் எளிதா எடுத்துட்டு போக முடியும். அது மட்டும் இல்லாம இந்த காரை பாத்துக்கிறது ரொம்பவே காசு செலவாகாது. உங்களுக்கு வருஷத்துக்கு 3000 ரூபாய் நீங்க கொடுத்தா போதும். அது மட்டும் இல்லாம இந்தியால இருக்கக்கூடியதுல லோ மெயின்டெனன்ஸ் கார்கள்ல இதுவும் ஒண்ணு. அடுத்ததா நம்ம பார்க்க போறது MarutiSuzuki எஸ்பிரஸோ. ஆல்டோ K10க்கு உடன்பிறப்பா இந்த எஸ்பிரஸோவை சொல்லுவாங்க. ரெண்டு காரும் ஒரே மாதிரி என்ஜின், ஒரே மாதிரி பிளாட்ஃபார்ம்னு எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்கும். ஆனா எஸ்பிரஸோ கொஞ்சம் உயரமா இருக்கும். அதனால உள்ள நிறைய இடம் இருக்கும். பின்னாடி உட்கார்ந்தாலும் நம்ம காலுக்கும் தலைக்கும் நிறைய இடம் இருக்கும். அது மட்டும் இல்லாம ஃபுட் ஸ்பேஸும் அதிகமா இருக்கும். இந்த காரோட பின்னாடி பகுதியில நீங்க நிறைய பொருட்களை வைக்கவும் முடியும். இதுக்கு நிறைய காசு செலவாகும்னு நினைக்க வேண்டாம். இது ரொம்ப சாதாரண விலையிலேயே கிடைக்கும். இவ்வளவு குறைஞ்ச விலைக்கு இதுல இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கு. உதாரணத்துக்கு மொபைல் போனை கனெக்ட் பண்ணிட்டு சாங்ஸ் கேக்குறது, கால் பண்ணிக்கிட்டு பேசணும்னாலும் எல்லாத்துக்கும் ஒரு டச் ஸ்கிரீன் கொடுத்திருக்காங்க. எஸ்பிரஸோ காரை பாத்துக்கிறதுக்கு ரொம்ப காசு செலவாகாது. ஆல்டோ மாதிரி இதை பாத்துக்கிறதுக்கும் வருஷத்துக்கு 3000 ரூபாய் நீங்க கொடுத்தா போதும். இந்த கார் ரொம்ப மைலேஜ் கொடுக்கும். அதாவது பெட்ரோல் குறைவாதான் உங்களுக்கு செலவாகும். இது மட்டும் இல்லாம இந்த கார் SUV மாதிரி இருக்கிறதுனால உள்ள உங்களுக்கு நிறைய இடமும் இருக்கும். இந்த லிஸ்ட்ல நம்ம அடுத்ததா பார்க்க போறது RenaultKwids. நீங்க கொஞ்சம் புதுசா வித்தியாசமான ஹேட்ச்பேக் கார் வாங்கணும்னு நினைச்சா இந்த RenaultKwids உங்களுக்கு ரொம்பவே சூப்பரா இருக்கும். இந்த கார் பார்க்கவே ரொம்ப ஸ்மார்ட்டா இருக்கும். காரை ஓட்டிட்டு இருக்கும்போது நமக்கு தேவையான எல்லா விவரங்களும் இதுல தெரியும். இது மட்டும் இல்லாம மொபைல் போனை கனெக்ட் பண்ணிட்டு சாங்ஸ் கேட்க, கால் பண்ணிக்கிட்டு பேச எல்லாத்துக்குமே ஒரு 8 இன்ச் டச் ஸ்கிரீன் இதுல இருக்கு. அது மட்டும் இல்லாம ரிவர்ஸ் பார்க்கிங் பாக்குறதுக்கு ஒரு கேமரா கூட இருக்கு. இது மட்டும் இல்லாம இந்த கார்ல பாதுகாப்புக்குன்னு நிறைய விஷயங்கள் செய்யப்பட்டிருக்கு. அது என்ன இல்ல அப்படின்னா electronic speciality program, tyre pressure monitoring system போன்ற பாதுகாப்பு அம்சங்களோட இந்த கார் செய்யப்பட்டிருக்கு. இன்னொரு விஷயம், இந்த கார் ரொம்ப உயரமா இருக்கும். அதனால சின்ன சின்ன குழிகள்ல கார் அடிபடாது. இது மட்டும் இல்லாம காரோட பின்னாடி பகுதியில நீங்க நிறைய பொருட்களையும் வச்சுக்க முடியும். இந்த காரோட செலவுன்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு முதல் 3 சர்வீஸ்க்கு ஃப்ரீயாவே பண்ணி தருவாங்க. அது மட்டும் இல்லாம இந்த கார் ரொம்ப மைலேஜ் கொடுக்கும். அதாவது பெட்ரோல் உங்களுக்கு குறைவாதான் செலவாகும். இதனால இந்த காரை பாத்துக்கிறதுக்கு உங்களுக்கு வருஷத்துக்கு 2500 ரூபாய் தான் செலவாகும். இந்த லிஸ்ட்ல நம்ம அடுத்ததா பார்க்க போறது MarutiSuzuki வேகன் ஆர். இந்த வேகன் ஆர் நம்பகமான, ஃபியூயல் எஃபிஷியன்ட் மற்றும் LowMaintenance கேட்ச்பேக் அப்படின்னு பல ஆண்டுகளா சிறப்பா செயல்பட்டுட்டு வருது. அதோட சமீபத்திய தலைமுறையில வேகன் ஆர் முன்னாடியை விட ரொம்பவே கவர்ச்சிகரமானதா தெரியுது. வேகன் ஆர் கார் ரொம்ப பழைய மாடலா இருந்தாலும் இன்னும் நிறைய பேர் இந்த காரை விரும்பி வாங்குறாங்க. இந்த கார்ல 4 சிலிண்டர் K12N 1.2 litre engine கூட வச்சு வாங்கிக்கலாம். இந்த வேகன் ஆர் MarutiSuzuki கார்களை போல உங்களுக்கு ஃபர்ஸ்ட் சர்வீஸ் ஃப்ரீயாவே வந்துரும். அது மட்டும் இல்லாம ஒரு வருஷத்துக்கு இதோட மெயின்டெனன்ஸ் சார்ஜ்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு 3600 வரைக்கும் தான் ஆகும். அது மட்டும் இல்லாம இது ஒரு ஃபேமிலிக்கான பெஸ்ட் கார். இந்த லிஸ்ட்ல நம்ம அடுத்ததா பார்க்க போறது Hyundai Grand i10 Nios. இப்போ இருக்கக்கூடிய யங்ஸ்டர்ஸ் மத்தியில ரொம்பவே பிரபலமான தேர்வா இருக்குது இந்த Hyundai Grand i10 Nios. ஸ்டைலான மற்றும் செலவு குறைந்த ஹேட்ச்பேக்கை விரும்போருக்கு இது ஒரு சிறந்த தேர்வாகவும் இருக்குது. இந்த Grand i10 Nios ஆனது LED light, projector ஹெட்லைட்னு லேட்டஸ்ட் மாடல் கார்கள்ல இருக்கக்கூடிய எல்லா ஃபீச்சர்ஸையுமே கொண்டிருக்கு. அது மட்டும் இல்லாம இது எவ்வளவு தூரம் போனாலும் சரி, ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை நீங்க சர்வீஸ் பண்ணா போதும். அது மட்டும் இல்லாம உங்களுக்கு ஃபர்ஸ்ட் 2 சர்வீஸ் உங்களுக்கு ஃப்ரீயாவே வந்துரும். அப்புறமா எல்லா சர்வீஸ்க்கும் சராசரியா 4000 ரூபாய் வரைக்கும் உங்களுக்கு செலவாகும். ஆக மொத்தம் ஒரு வருஷத்துக்கு சராசரியா 3200 ரூபாய் தான் உங்களுக்கு சர்வீஸ் செலவாகும்.
இன்னும் எளிமையா சொல்லணும்னா இந்த ஹுண்டாய் காரை வாங்கினா நீங்க ரொம்ப கவலைப்பட தேவையில்லை. சர்வீஸ் செலவு உங்களுக்கு ரொம்பவே குறைவு. அதனால 5 வருஷம் இந்த காரை நீங்க யூஸ் பண்ணாலும் உங்களுக்கு பெரிய பிரச்சனை எதுவும் இருக்காது. இந்த லிஸ்ட்ல நம்ம அடுத்ததா பார்க்க போறது NissanMagnite. Nissan கார்னு கேட்டா நம்ம இந்தியால எல்லாருக்குமே தெரிஞ்ச கார். இவங்க பல வருஷமா நல்ல கார்களை தான் தயாரிச்சுட்டு வராங்க. அதுலயும் இந்த மேக்னைட் SUV அப்படின்னு ஒரு கார் இருக்கு. இப்போ எல்லாருமே SUV car தான் வாங்குறாங்க. இதுல வயர்லெஸ் சார்ஜிங் மற்றும் வயர்லெஸ் ஆண்ட்ராய்டு ஆட்டோ மற்றும் ஆப்பிள் கார்பிளே கனெக்ஷன் அப்படிங்கிற அம்சங்களையும் இது கொண்டிருக்கு. இதுல 3 சிலிண்டர் என்ஜின், அதாவது இது நமக்கு பழைய மாடல் கார்கள்ல கிடைக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அடுத்தது டர்போ என்ஜின் இருக்கு. இது கொஞ்சம் பவர்ஃபுல்லான என்ஜின். அது மட்டும் இல்லாம இதுல மேனுவல், ஆட்டோமேட்டிக், AMTன்னு 3 விதமான கியர் பாக்ஸ் ஆப்ஷனும் இருக்கு. இந்த AMT gear box அப்படின்னு சொல்றது மேனுவல் மற்றும் ஆட்டோமேட்டிக்கா கலந்து வச்ச மாதிரி இருக்கும். நிஷான் கார் ஜப்பான்ல தான் தயாரிக்கப்படுது. ஜப்பான் கார்கள்னா நம்பகத்தன்மை அதிகம் அப்படின்னு எல்லாருக்கும் தெரியும். இந்த காரை மெயின்டைன் பண்றதுக்கு ரொம்ப குறைஞ்ச செலவு தான் ஆகும். ஒரு வருஷத்துக்கு சராசரியா 3400 ரூபாய் தான் செலவாகும். அடுத்ததா நம்ம பார்க்க போறது TataPunch. இந்த TataPunch கார் நம்ம இந்தியால ரொம்பவே பிரபலமாகிடுச்சு. விலை ரொம்ப குறைஞ்சு இருந்தாலும் இதுல இருக்கக்கூடிய auto headlamp, rain sensing wiper, அதுக்கப்புறமா வாய்ஸ் கமாண்ட்ல சன்ரூஃப் ஓபன் பண்றது, இப்படி எல்லா ஃபீச்சர்ஸுமே இதுல இருக்கு. இந்த காரோட விலை குறைஞ்சு இருந்தாலும் விலை அதிகமா இருக்கிற கார்களுக்கு இல்லாத அளவுக்கு நிறைய ஃபீச்சர்ஸ் இதுல இருக்கு. குறைஞ்ச விலைக்கு நிறைய ஃபீச்சர்ஸ் இருக்கக்கூடிய SUV car நீங்க வாங்கணும்னு நினைச்சா உங்களுக்கு இந்த TataPunch ரொம்பவே சூப்பரா இருக்கும். ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை அல்லது ஒரு 15,000 கிலோமீட்டர் போனாலும் இந்த காரை நீங்க சர்வீஸ் பண்ணணும். TataPunch காரை வாங்கின முதல் 3 சர்வீஸ் உங்களுக்கு ஃப்ரீ தான். ஆனா வேற கார் கம்பெனிகளை விட கொஞ்சம் அடிக்கடி சர்வீஸ் பண்ண வேண்டி வரும். அதனால ஒரு வருஷத்துக்கு 5000 கிலோமீட்டர் அதிகமா பயணிக்கிறவங்களுக்கு இது கொஞ்சம் பிரச்சனையா தான் இருக்கும். வேற கார் கம்பெனிகளுக்கு 5 வருஷம் வாரண்டி இருக்கு. டாட்டாவுல எவ்வளவு வருஷம் வாரண்டி இருக்குன்னு சொல்லல. சராசரியா இதுக்கு ஒரு வருஷத்துக்கு 4800 ரூபாய் சர்வீஸ் செலவாகும். இந்த லிஸ்ட்ல நம்ம அடுத்ததா பார்க்க போறது MarutiSuzuki பலேனோ. இந்தியால நல்ல ஹேட்ச்பேக் கார்னு கேட்டா MarutiSuzuki பலேனோ தான் முதல்ல சொல்லுவாங்க. LED lights, நல்லா கனெக்ட் பண்ணிக்கிற ஆப்ஷன் அப்படின்னு எல்லா ஃபீச்சர்ஸுமே இதுல இருக்கு. இந்த காரும் பாக்குறதுக்கு ரொம்பவே மாடர்னா இருக்கும். 10,000 கிலோமீட்டர் போனாலும் வருஷத்துக்கு ஒரு தடவை நீங்க சர்வீஸ் பண்ணணும். வருஷத்துக்கு சராசரியா 5600 ரூபாய் உங்களுக்கு சர்வீஸ் செலவாகும். நல்ல ஃபீச்சர்ஸ், ஸ்டைலான லுக்கு அப்படின்னு எல்லாம் இருந்தாலும் சர்வீஸ் செலவு உங்களுக்கு ரொம்ப அதிகம் ஆகாது. அடுத்ததா நம்ம பார்க்க போறது HondaAmaze. நிறைய செடான் கார்களை விட இந்த HondaAmaze தான் கொஞ்சம் ஸ்பெஷல். இது சாதாரணமா நம்ம பார்க்கக்கூடிய செடான் கார்களை விட கொஞ்சம் பெருசா இருக்கும். இது ரொம்ப நல்ல கார்னு எல்லாருக்குமே தெரியும். கடற்படை ஆபீசர்ஸ் கூட இந்த காரை யூஸ் பண்றாங்க. இந்த கார்ல இருக்கக்கூடிய என்ஜின் ரொம்பவே பவர்ஃபுல்லானது. இந்த HondaAmaze காரும் 10,000 கிலோமீட்டர் போனாலும் ஒரு வருஷத்துக்கு நீங்க ஒரு தடவை சர்வீஸ் பண்ணணும். முதல் சர்வீஸ்ல உங்களுக்கு ஃப்ரீயா இருக்கும். ஒரு வருஷத்துக்கு சராசரியா 5600 ரூபாய் சர்வீஸ் செலவாகும். இந்த லிஸ்ட்ல நம்ம அடுத்ததா பார்க்க போறது ஹூண்டாய் வென்யூ. இதுவும் ஒரு SUV car. SUV கார்கள்னா பெரிய கார்கள் தான், நிறைய இடம் இருக்கும். அதோட நமக்கு எல்லா வசதிகளும் இருக்கும். நம்ம பட்ஜெட் எவ்வளவு இருக்குன்னு பார்த்தா நமக்கு ஏத்த மாதிரி இந்த காரை நம்ம வாங்கிக்கலாம். இதுல பெட்ரோல், டீசல், டர்போன்னு 3 விதமான என்ஜின் ஆப்ஷன் இருக்கு. இதுல பெட்ரோல் இன்ஜின் காரை நீங்க ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை சர்வீஸ் பண்ணுனா சராசரியா 3200 ரூபாய் வரைக்கும் செலவாகும். டீசல் காரை ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை சர்வீஸ் பண்ணா சராசரியா 4000 ரூபாய் வரைக்கும் செலவாகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம லிஸ்ட்ல இருந்த 10 காரையுமே பார்த்துட்டோம். நம்ம ஒரு கார் வாங்கும்போது அந்த காரை பராமரிக்க எவ்வளவு செலவாகும்னு பாக்குறது ரொம்பவே முக்கியம். இதுல வருஷத்துக்கு எவ்வளவு சர்வீஸ் செலவாகும்னு பாக்குறது மட்டும் இல்லாம வேறு சில விஷயங்களையும் பார்க்கணும். ஒரு கார் எவ்வளவு நல்ல தரத்துல இருக்குன்னு பார்க்கணும். தரமான கார்னா அதிக நாள் கெட்டு போகாது, அதனால பழுது பார்க்கிற செலவு குறையும். கார்ல இருக்கிற பாகங்கள் எவ்வளவு நல்லா இருக்குங்கிறதையும் பார்க்கணும். நல்ல பாகங்கள் இருந்தா அது எளிதில் கெட்டு போகாது, அதனால பாகங்களை மாத்திர செலவு குறையும். கார் டயர் ரெகுலரா மாத்திக்கிட்டே இருக்கணும். இதுக்கு நிறைய செலவாகும். சில சமயத்துல எதிர்பாராத விதமா கார்ல ஏதாவது பிரச்சனை வரலாம். அப்படி வந்தா அதை சரி செய்யும் நிறைய செலவாகும். இது போல இன்னும் அதிகமான தகவல்களை தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்மளோட newstamilonline சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாம பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.